உள்ளது. அனைவரும் அந்த சேரில் சென்று அமரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஒரு மாபெரும் லட்சியத்தோடு, ஒரு மாபெரும் லட்சிய கனவோடு, லட்சிய பயணத்தோடு இனிதே துவங்குகிறது. நிகழ்வின் முதல் நிகழ்வாக வரவேற்புரையாற்ற நம்முடைய கட்சிக்கு தலைமை ஏற்க, இது ஒரு மாநில கட்சி என்பதால் பொதுச் செயலாளராக பதவியேற்க நம்முடைய அந்நியார் அவர்கள் முடிவு செய்திருக்கிறார்கள். பொதுக்குழு உறுப்பினராலும் நம்மை விதையிட்டு வளர்த்த ஆலமரம் நம்முடைய சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங். ஆகவே நம்முடைய சமத்துவ தலைவருடைய கரங்களால் சமத்துவ தலைவருடைய உத்தரவை பெறுவதற்கு நம்முடைய அந்நியார் அவர்கள் இப்பொழுது சமத்துவ தலைவர் அவருடைய கரங்களால் தன்னுடைய பொறுப்பு நியமனத்தை பெற்றுக்கொள்ள அண்ணனுடைய நினைவிடத்திற்கு சென்று அண்ணன் கரங்களால் அவருடைய உறுப்பினர் அட்டையையும் நியமன கடிதத்தையும் பெற்று வருவார்கள். அதன் பின்பு ஒவ்வொருவராக மாநில பொறுப்பாளர் நியமனம் செய்யப்படுவார்கள். தயவு செய்து அந்நியார் பின்னாடி யாரும் போவார்கள், ஊடகத்தை தவிர அந்நியாரை யாரும். ஒவ்வொரு பொறுப்பாளரும் நியமனம் செய்யப்பட உள்ளனர். அன்பு சகோதரர்களே, இது வரலாற்றில் மிக முக்கியமான தருணம்.
மேடம் கொஞ்ச நேரம் அப்படியே நில்லுங்க. ஆ எடுத்துக்க எடுத்துக்க மேடம் அப்படியே ஒரு ஷோ ஓப்பன் ஆயிடுச்சு.
எத்தனையோ தலைவர்கள் இந்த மண்ணிலே வாழ்ந்து மறைந்திருக்கிறார்கள். எத்தனையோ தலைவருக்கு இந்த மண்ணிலே வரலாறு இருக்கிறது. ஆனால் சமத்துவ தலைவருக்கு இணையான வரலாற்றை எந்த தலைவரும் பெறவில்லை என்பதுதான் சத்தியமான உண்மை. ஆகவே அத்தகைய வரலாற்று சிறப்புமிக்க இந்த கட்சிக்கு பொதுச் செயலாளர் பொறுப்பேற்றிருக்கிற நம்முடைய தாயார் அந்நியார் அவர்களை இந்த நேரத்தில் வாழ்த்தி வணங்குவோம். ஜெய் பீம், ஜெய் சமத்துவ தலைவர், ஜெய் சமத்துவ தலைவர், ஜெய் சமத்துவ தலைவர், ஜெய் சமத்துவ தலைவர், ஜெய் சமத்துவ தலைவர்.
ஆ சூப்பர். அப்படியே தான். அப்படியே அப்படியே விடு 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 விடு. ஆ, ஒரே ஒரு போட்டோ மட்டும் எடுத்துறேன்.
உறுப்பினர் கடிதத்தையும் உறுப்பினர் அட்டையையும் அண்ணன் அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள்.
அண்ணா, கொஞ்சம் பின்னாடி வேணாண்ணா. கொஞ்சம் பின்னாடி வேணாம். தலை கேமரா உள்ள வேணாம். நீ கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி வா, முன்னாடி வா. அண்ணா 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 அப்படியே அப்படியே அடையாளம் அப்படியே அப்படியே.
இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய புத்தகத்தை
அண்ணா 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 அண்ணா.
ஜெய் பீம், ஜெய் சமத்துவ தலைவர்.